வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஏழாம் தேதி, அக்டோபர் ஏழாம் தேதி என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு நேற்றைய கணிப்பில் நே நேற்றைய கெஸ்ஸிங் வீடியோவில் வந்து நான் வந்து எட்டு ரெண்டு நாலு அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ரெண்டாவது, அந்த வீடியோ பார்த்தவங்க இந்த வீடியோவை முழுசாக தெளிவாக பாருங்கள். ஏன்னா எப்படி கால்குலேஷன் எடுக்கிறோம், எங்கெங்கே சேஞ்சஸ்லாம் வரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. இது வந்து என்னுடைய கணிப்பு தான். என்னுடைய கணிப்புனா என்னுடைய கணிப்பாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எங்கேருந்து கெஸ்ஸிங் எடுக்கிறோம், அந்த கெஸ்ஸிங் வந்து எப்படி எப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோ. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் கணக்கில் என்ன வருதோ அந்த நம்பரை எடுத்துக்கோங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வந்து இந்த ஸ்க்ரீனை பார்த்துங்க. இந்த ஸ்க்ரீனில் வந்து ஆறாந்தேதி, அதாவது நேற்று ஆறாந்தேதிக்கு ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இதில் சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி சொல்கிறேன். இவங்க வந்து உங்களுக்கு ஆறாந்தேதியோட ரிசல்ட் என்னங்கிறது தெரியும். ஏழு நாலு ஆறு, சரிங்களா? இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போர்டு மட்டும் எடுத்துக்கங்க. இந்த ஃபஸ்ட்டு போர்டில் எல்லா இடத்துலையுமே ப்ளஸ் ஒன்று மட்டும் கூட்டி பாருங்கள், ரிசல்ட்டு அருமையாக உட்காந்துருக்கும். ஆறுக்கு ஏ போர்டில் வந்து ஏழு, பி போர்டு மூணுக்கு வந்து நாலு, சிக்கு அஞ்சுக்கு வந்து ஆறு, ஏழு நாலு ஆறு ரிசல்ட்டு அருமையாக வச்சுருக்காங்க. இந்த ஃபார்முலாவை தான் இன்றைக்கி அவங்க கொடுத்த ஸ்க்ரீனில் வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் ப்ளஸ் ஒன் இல்லை மைனஸ் ஒன்று. சரி, அப்போ அது எப்படி வருது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இப்போது அப்படி பார்க்கும்போது நேற்று ஏழு ஆறு ஏழு நாலு ஆறில் ரெண்டு நம்பர் இருக்குது பார்த்துங்க. அதாவது ஆறுங்கிற நம்பர் இந்த இடத்துல இருக்குது, ஏழுங்கிற நம்பர் இந்த இடத்துல இருக்குது. ரெண்டு போர்டு உங்கள் கண்ணுக்கு தெரியணும், ஆனால் அந்த இடத்துல இருக்காது. ஆனால் மூணு போர்டை கண்டுபிடிக்க முடியும் ஒரு ஃபார்முலா படி அப்படின்னு இவங்க வச்சுருக்காங்க ஸ்க்ரீனை. இன்றைக்கி இந்த ஏழாம் தேதிக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்க்ரீனில் வந்து அதே கால்குலேஷனில் நம்ம பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் நம்ம கண்ணுக்கு தெரியணும் டைரெக்டாகவே. ஆனால் மூணு நம்பரை நீங்கள் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? மூணு படி கண்டுபிடிக்க முடியும். அப்படி இந்த கெஸ்ஸிங் எடுக்கிறேன். என்ன எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். அதாவது நேற்று வந்து ப்ளஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த இடத்துல மைனஸ் ஒன்று போடுறோம். ரெண்டாவது போர்டு எடுத்துக்கிட்டு அதில் எல்லாத்துலேயும் மைனஸ் ஒன்று போடுறோம். அப்படி மைனஸ் ஒன்று போட்டோம்னா ஏ வந்து நைன் மைனஸ் ஒன்று எட்டு உட்காருது, ரெண்டு மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு உட்காருது, சி ஜீரோ மைனஸ் ஒன்று அப்படி போட்டோம்னா ஒம்பது உட்காரணும், சரிங்களா? அந்த ஒம்பது உட்காருது. அப்படி பார்க்கும்போது இங்கே ஒம்பது டிஸ்பிளேயில் தெரியுது நமக்கு, ரெண்டுங்கிறது டிஸ்பிளேயில் தெரியுது, எட்டுங்கிறது தெரியலை, எந்த இடத்துலையுமே எட்டுங்கிறது தெரியலை. அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து நமக்கு வர்ற ரிசல்ட்டு என்னென்னா எட்டு ரெண்டு ஒம்பது. ஸ்க்ரீன் எடுக்குதுங்க. நம்ம வந்து பார்த்துட்டது எட்டு ரெண்டு ஒம்பது, சரிங்களா? அப்படி எட்டு ரெண்டு ஒம்பது பார்க்கும்போது அஞ்சு ப்ளஸ் மூணு வந்து எட்டு உட்காருது, நைன் மைனஸ் செவன் டூ உட்காருது, ஒம்பது வந்து இந்த இடத்துல உட்காருது.
சரிங்களா? அப்போ இந்த போர்டில் ரெண்டு போர்டு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு போர்டு டைரக்டு, ஒரு போர்டு இன்டைரக்டு. இன்டைரக்ட் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ டைரக்டு, டைரக்ட் வந்து ஏழு. அப்போ டி போர்டு வந்து ஏழு, டிஏபிசி ஏழு எட்டு ரெண்டு ஒம்பது. இதுதான் என்னுடைய கணிப்பு. என்னுடைய கணிப்பு என்னுடைய கணி என்னுடைய கணிப்பை பாருங்கள். உங்களுக்கு கால்குலேஷன் வர்றதை எடுத்துங்க. அது ஒம்பது இங்கே இறங்குது, ஏழு இங்கே இறங்குது. சரிங்களா? அஞ்சு மூணு எட்டு, நைன் மைனஸ் செவன் டூ, ஏழு எட்டு ரெண்டு ஒம்பது இறங்குது. அதில் ரெண்டு போர்டு இருக்குது, ரெண்டு போர்டுமே சைடில் இறங்குது. வந்து ரெண்டு டேரெக்டாக இறங்குது, எட்டு ச ரிவர் ரிவர்ஸில் இறங்குது. இந்த ஸ்க்ரீன் பார்த்துக்குங்க. நம்ம கண்டுபிடிச்சது வந்து ஏழு எட்டு, ஏழுங்கிறது வந்து இங்கே இறங்குது, ஒன்று ப்ளஸ் ஏழு எட்டு இறங்குது, இந்த ரெண்டு இங்கே இறங்குது, ஒம்பது இங்கே இறங்குது. ஏழு எட்டு ரெண்டு ஒம்பது. ஒரு போர்டு டேரெக்டாக இருக்கணும். அவங்க மூணு போர்டில் டேரெக்டாக வச்சுருக்காங்க எட்டு. ஏ வந்து எட்டு. எப்படி இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி டிஏபிசி ஏழு எட்டு ரெண்டு ஒம்பது. இது என்னுடைய கணிப்பு. என்னுடைய கணிப்பு என்னுடைய கணிப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் வந்து கால்குலேஷன் நம்ம எப்படி எடுக்கிறோம், எப்படி எங்கெங்கே எந்தெந்த ஸ்க்ரீனில் இருந்து எப்படி எப்படி கால்குலேஷன் எடுக்குங்கிறத தெளிவாக பாருங்கள். நீங்கள் இதை மாதிரி எடுக்க முயற்சி பண்ணுங்கள். அப்படி நீங்கள் எடு முயற்சி எடுத்து வைக்கிற நம்பர் ஃபெயிலியர் ஆனாலும் உங்கள் மனசு வந்து கஷ்டப்படாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு டிக்கெட், ஒரே ஒரு டிக்கெட் மட்டும்தான் நான் போடுவேன். போட சொல்கிற சொல்கிறதும் அதுதான். காசு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து பார்ட்னர் போட்டுக்குங்க. அப்படி போட்டு முயற்சி பண்ணுங்கள். நமக்கு வந்து லாஸ் வராது, சக்ஸஸ் வரும். நாலு டிஜிட் சக்ஸஸ் கண்டிப்பாக வந்தே தீரும். நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நாலு டிஜிட்டு வின் பண்ணியே தீருவார்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.